ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நம்ம நண்பர்கள் உறவினர்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஏன் சாத்த வேண்டும்? அப்படி ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பொதுவாக ஆஞ்சநேயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவர் வந்து சனியோட தாக்கத்தை நீக்கக்கூடியவர், நமக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதாவது சனினால் நமக்கு வரக்கூடிய பாதிப்பு என்னன்னா உடல் பலகீனம், மன பலகீனம், இந்த ரெண்டும் ஏற்படும். இந்த ரெண்டையும் நீக்கிறவர் வந்து ஆஞ்சநேயர். அதே போல ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில குழப்பங்கள் இருந்தால், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருந்தால், அந்த கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியது ஆஞ்சநேயர். இப்போ கணவன் மனைவிக்கு இடையில சண்டை ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார், விவாகரத்து வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தினால் அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க, கண்டிப்பாக சேருவாங்க. என்ன சார் சொல்றீங்க, ஆஞ்சநேயர் ஒரு பிரம்மச்சரி, அவர் எப்படி சார் க கணவன் மனைவி சேர்ப்பார் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. பொதுவாக வந்து ஆஞ்சநேயரை பொறுத்த மட்டும் ராமர் என்ற கணவரையும் சீதை என்ற மனைவியும் சேர்த்து வைப்பதற்காக அவர் போராடியவர். அதாவது ராமரும் சீதையும் பிரிஞ்சிருக்கும் போது அந்த ராமர் சீதாவை சேர்த்து வைக்கணுங்கிறதுக்கு முனைப்பாக இருந்து செயல்பட்டவர் ஆஞ்சநேயர். அதனால யார் ஒருவர் கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்தாலும் கூட அந்த ஆஞ்சநேயரை வணங்கினா அந்த ஆஞ்சநேயர் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். ஆஞ்சநேயர் இலங்கையில சீதை அடைத்து வைத்திருக்கும் போது அவங்கள பார்க்க போறாங்க. பார்க்கும்போது நாங்கள் வெற்றி பெறுவோம், வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போங்க அங்க இருந்த கொடிகளை எடுத்து ஒரு கிரீடம் மாதிரி செஞ்சு ஒரு மாலை மாதிரி பின்னி அந்த ஆஞ்சநேயருக்கு தலையில வச்சு கிரீடம் மாதிரி வச்சு மாலை அந்த கொடியை மாலை மாதிரி போட்டு உனக்கு வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டி கொடுக்காங்க. சீதை வந்து லட்சுமியோட அம்சம். அதனாலதான் அந்த கொடிக்கு அந்த இலைக்கு வெற்றிலை என்று பெயர். வெற்றி பெறுவாய், நீ கண்டிப்பா வெற்றி பெறுவ நம்ம போரில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டி, அதாவது லட்சுமியோட அம்சமாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டி ஆஞ்சநேயருக்கு அந்த கொடியை மாலையாகவும் கிரீடமாகவும் வச்சாங்க. அதனாலதான் அதுக்கு பேர் வெற்றி இலை அப்படின்னு பேர். அதாவது லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடங்களில் முக்கியமானது இந்த வெற்றிலையும் ஒன்று. எங்க வெத்தலை இருக்கிறதோ அங்கே லட்சுமி இருப்பாங்க, சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்து இருக்கும். அந்த லட்சுமி கடாட்சம் அந்த இலையில பட்டதுனால வெற்றியை பெறுவாய்ன்னு சொன்னதுனால அதுக்கு வெற்றி இலை என்று பெயர். அந்த வெற்றிலையை லட்சுமி எப்படி சாத்தினாங்களோ அதே போல நாம் அந்த வெற்றிலையில மாலையாக கெட்டி இலையை எடுத்து அதுல வெத்தலை பாக்கு அப்படின்னு தான் பேர். வெத்தலை வச்சா கண்டிப்பா அதுல பாக்கு இருக்கணும், தாம்பூலம்னு சொல்லுவாங்க. வெத்தலை பாக்கு வச்சு மாலையாக கட்டணும். அந்த மாலை வந்து ஒத்த படையில இருக்கணும் அல்லது ஒன்பதின் மடங்குகளாக இருக்கணும். ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு அந்த மாதிரி ஒன்பதோட மடங்குகளாக வர வேண்டும். அதாவது ஒன்பதாம் வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு இந்த வரிசையில் வரணும். ஆஞ்சநேயருடைய உருவத்தை பொறுத்து, அவர் குட்டியோண்டு ஆஞ்சநேயராக இருக்காருன்னா பதினெட்டு, கொஞ்சம் பெருசாக இருக்காருன்னா ஒரு இருபத்தேழு, ரொம்ப பெருசாக இருக்காருன்னா ஐம்பத்தி நாலு, இப்படி நம்ம பண்ணலாம். ரொம்ப பெரிய ஆஞ்சநேயரா நூற்றி எட்டு. அப்படி அந்த ஒன்பதோட மடங்குகளாக நாம் அணிவிக்கலாம். அந்த மாதிரி அணிவிக்கும் போது ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து கணவன் மனைவி கிடையில இருக்க பிரச்சனை நீங்கும். அதே போல வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், தேர்வுல வெற்றி பெறணும், அல்லது நம்ம எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெறணும், தொழிலில் வெற்றி பெறணும், இல்லை ஒரு அரசு வேலைக்கு ப பரீட்சை இருக்கும் அதில் வெற்றி பெறணும், தேர்வில் வெற்றி பெறணும், இப்படி என்ன ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும் இந்த வெற்றிலை மாலையை சாத்தினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனாலதான் அதுக்கு வெற்றி இலை என்று பெயர். இந்த வெற்றிலை மாலை சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் சாத்தலாம். சனிக்கிழமை சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி வணங்குங்க. உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். மறக்காம நம்ம ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோக்களுக்கெல்லாம் நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கறதுக்காக யூடியூப் வந்து முன்னாடி காட்டும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமிரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.